2026ல எப்பாடுபட்டாவது ஐயா எடப்பாடியார எப்படியாவது சிஎம் ஆக்கிடணும் அப்படின்னு ஒரு ஜீவன் உசுரை கொடுத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் உடல் மண்ணுக்கு உயிர் எடப்பாடியாருக்குன்னு உயிரே எழுதி வச்சிருக்காருன்னா பார்த்துக்கங்களேன். பயங்கரமான ஒரு வேலையில் ஒரு கம்பேக்னா இப்படி கொடுக்கணும். பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி, செம்ம ஸ்கிரிப்டு, நிறைய ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுங்களேன். நம்ம அண்ணன் சவுக்கண்ணன் எப்படி எம்ஜிஆருக்கு ஒரு ஜெயலலிதாவோ, ஜெயலலிதாவுக்கு ஒரு சசிகலாவோ, சசிகலாவுக்கு ஒரு டிடிவியோ, அந்த மாதிரி ஐயா எடப்பாடியாருக்கு அண்ணன் சவுக்கு சங்கர். ஒருவேளை அதிமுக இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சிச்சுன்னு வைக்கல, 2026 எலெக்ஷன்ல சவுக்கு சங்கர் அண்ணன் கண்ட கனவு பளிச்சிருச்சுன்னு வச்சுங்க, ஒருவேளை துணை முதல்வராக கூட பதவியே கொடுக்கலாம். ஜெயிச்சுட்டா. தோத்துட்டா எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியே கொடுக்கலாம். இது அண்ணன் கேட்கறது இல்லை, நான் பர்சனலாக அண்ணன் படுற பாட்டை பார்த்து அண்ணனுக்காக நான் சிபாரிசு பண்றது ஐயா பழனிசாமி கிட்ட. தயவு செய்து அதை பண்ணிருங்க. ஏன்னா இப்படி ஒரு விசுவாசம் உள்ள ஒரு அப்படி என்னத்தை தான் கொடுத்தாரு, எவ்வளவு தான் கொடுத்தாரு தெரியல. பயங்கரமாப்பா ஐயா எடப்பாடியா இருக்கா அண்ணன் சவுக்கு சங்கர் ரகரகமா சாரம் கட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. வேற வேற எங்கிட்டு திரும்பினாலும் இந்த சமயக்கட்டு பக்கம் வந்து உட்கார்ந்துருவாங்கல்ல, அந்த அளவுக்கு ஐயா எடப்பாடியாருக்காக இறங்கி வேலை பார்க்கிறாரு. அவருக்காக மட்டுமே வேலை பார்க்கிறாரு. ஏன்னா இப்ப என்னைய விட்ட எடப்பாடியாரை காப்பாத்துறதுக்கு தமிழ்நாட்டுல ஆளே இல்லை அப்படின்ற ஒரு பெரிய ஒரு சுமைய தான் முதுகுல சுமந்துக்கிட்டு திரியிறாப்புல ஐயா எடப்பாடியாரை உட்கார வச்சு. அதுக்காக ஆடலாம், தப்புல, டான்ஸ் ஆடலாம். டான்ஸ் ஆடுறப்ப ஜென்ரலா எல்லாரும் ஒரு காலை தூக்கி ஆடுவாங்க, ஒரு காலை கீழே வச்சு இன்னொரு காலை தூக்கி ஆடுவாங்க, மறுபடியும் இன்னொரு காலை தூக்கி வச்சு ஒரு காலை கீழே வச்சு ஆடுவாங்க. ஆனா சவுக்கண்ண அட் அ டைம் ரெண்டு காலையும் தூக்கி வச்சு யாரே நிக்கிறாப்புல ஐயா எடப்பாடியாருக்காக. எப்படிதான் இந்த மனுஷன் அந்த இடத்துல அசால்ட்டா ஆடிட்டு இருக்காப்புலன்னு பார்த்தா ஐயா எடப்பாடியாரு கீழே இருந்து ஏர் பேக் மாதிரி அண்ணனை அப்படியே ஏந்திக்கிட்டு இருக்காப்புல, பத்திரமா காவந்து பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காருன்னு வைங்களேன். இதுக்காக அவர் என்ன காவடி வேணாலும் தூக்கலாம். சவுக்கு சங்கர்னா எடப்பாடியாருக்கா எப்பேற்பட்ட காவடின்னு தூக்கலாம். இதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில சவுக்கண்ண பண்ண கள்ளத்தனம் வில்லத்தனம் அது அத்தனையும் நம்ம எல்லாரும், ஸ்ரீமதின்ற ஒரு பொண்ணு நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். அண்ணனோட அந்த அறிவை பார்த்து ஆச்சரியமும் பட்டிருப்போம். எப்ப ஏற்பட்ட ஒரு கலை திறன், கற்பனை திறன்.
ஆனா இப்போ கள்ளக்குறிச்சி ஸ்டைல்லையே அதையெல்லாம் ஒண்ணுமே இல்லடா, இப்போ நான் எடுத்து விடுறேன் பாருன்னு ஐயா பழனிசாமிக்காக பொள்ளாச்சி விஷயத்தை தூக்கிட்டு வந்து பொளந்து காட்டியிருக்காப்புல. அண்ணனோட அறிவை, அந்த நுண் அறிவை இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காருன்னா பார்த்துங்களேன். என்னென்ன சொன்னார், நீங்க அதை தொட்டிருக்க கூடாது, பட் இருந்தாலும் தொட்டுட்டீங்க. அண்ணன் மேல எனக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது, பர்சனலாக எந்த விஷயமும் கிடையாது. இது வரைக்கும் அவர் பேசுனதை பயங்கரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுல நானும் ஒருத்தன். நானும் அண்ணனோட பேச்சையெல்லாம் ஒன்று விடாம கேட்பேன். ஒரு மணி நேரம் இல்லை, 1.5 மணி நேரம் போட்டாலும் முழுசா உட்காந்து பார்ப்பேன். ஆனா அவர் இந்த விஷயத்தை டச் பண்ணிட்டு போனப்போ இதை நம்ம இப்ப எடுத்து வார்னிஷ் போடலன்னு வைங்கள, அது நமக்கு நல்லா இருக்காது. அதுக்காகத்தான் பொள்ளாச்சியில அண்ணன் பொழந்த கதையை பார்ப்போமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. அநேகமா எனக்கு தெரிஞ்சு ஐயா எடப்பாடியாரு எப்ப பார்த்தாலும் சவுக்கண்ணு தவறாம இதை சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன். நம்பியா? நம்பு, நீ அடுத்த சிஎம் தான், நம்பு. ஏன் நான் இருக்கிறப்ப விட்டுருவேனா? அப்படிலாம் உன்னை அனாதையா விட்டுருவேனா? நீ வேற யாரையும் நம்பாத, என்னைய மட்டும் நம்பு. உன்னை எப்படி கொண்டு போய் அங்கே உட்கார வைக்கிறேன்னு மட்டும் பாரு. மற்றபடி வர வேண்டியதெல்லாம் கரெக்டாக வந்துடணும், சரியா? சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹோப்பு. அது ஹோப்பா இல்லை ஆப்பா அப்படின்றதெல்லாம் 26 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தெரியும். பட் சவுக்குன்னு ரொம்ப கான்ஃபிடென்டா இருக்கார். 2026 கண்டிப்பாக திமுக வரவே வராது. கண்டிப்பா இதை நீங்க வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா அடிச்சு சொல்லணும். ஏன்னா 2019லயும் இதைத்தான் சொன்னாப்புலன்னு நினைக்கிறேன், 2021லயும் இதைத்தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன். இப்போ 2026 நீங்க உங்க வாக்கு தெய்வ வாக்கு, வேற எதுவும் இல்லை. ஆனா இந்த முறை உண்மையிலேயே அண்ணன் வாங்கினதுக்கு விசுவாசமா இருக்கார். எப்பவுமே சவுக்கண்ணங்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. ஐயா எடப்பாடியார் மாதிரியே தான் வாங்கினவன் கையையே முறிச்சு விடுறது. அதாவது எவன் கொடுக்குறானோ கொடுத்தவன் கையே முறிச்சு விடுறதுன்னு வைங்கள. அந்த இதெல்லாம் வந்து நிறைய உங்க ரெண்டு பேருக்கு சிமிலாரிட்டிஸ் நிறைய உண்டு. ஆனா அண்ணன் இந்த முறை அதை பண்ணாம ரொம்ப தீவிரமா, எப்படி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஐயா எடப்பாடியாரு இதுதான் கூட்டணி, இப்படித்தான் நாங்க தேர்தலை சந்திக்க போறோம், இவங்க கூட தான் நாங்க பயணிக்க போறோம்னு சொல்லி முன்னாடியே முன்கூட்டியே அறிவிச்சாரோ, அதே மாதிரி அண்ணனும் அறிவிச்ச அன்னையிலேருந்து அதுக்கு முன்னாடியிலேருந்து அதுக்கான வேலைகளை ரொம்ப ஆழமா இறங்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்லன்னு வைங்களேன். சவுக்கண்ண கிட்டத்தட்ட இந்த சதுரங்க வேட்டையில வர சாமியார் மாதிரி எது உண்மை எது பொய்ன்னு ஃப்ளோவில் என்ன வருதுன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. இவ்வளவு ஏன் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அதை டீகோடே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அண்ணனோட ப்ரிப்பரேஷன் இருக்கும், அண்ணனோட ப்ரெசன்டேஷனும் அப்படி இருக்கும். பயங்கரமா நிறைய அப்படியே சுத்தி சுத்தி கடைசியில இதைத்தான் இவ்வளவு நேரம் சுத்திக்கிட்டு இருந்தியா நீ அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். அந்த அளவுக்கு பயங்கரமா உள்ளுக்குள்ளே எல்லாம் வந்து பல வேலைகளை பார்த்தவர் அண்ணன். அண்ணன் இப்போ ரொம்ப தரமா ஒரு குறிப்பிட்ட ஒரு டீமோட இறங்கி அவங்களோட, அதாவது அவங்கள பார்த்து அண்ணன் கேட்பாரு, உனக்கு ஏதாச்சும் மாற்று கருத்து இருக்கா, உனக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுதாப்பா, என்னை நீ திட்டினா கூட திட்டலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு அண்ணன் அவங்களுக்குள்ளேயே வச்சு செட் பண்ணி அங்கே உட்காராம வெளியில வந்து கேட்டால் நிறைய கேட்பாங்க. அங்கனுக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறதுனால எதுவும் வந்து கேட்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். இதுல எடப்பாடியார் வந்து ஒரு தனிப்பெரும் ஆளுமை அப்படின்றத தனிப்பட்ட முறையில் ஐயா எடப்பாடியார் ரொம்ப நல்ல மனுஷன், அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா எடப்பாடியாரை எம்ஜிஆரை காட்டிலும் ஜெயலலிதாவை காட்டிலும், ஏன் இன்னும் சொல்ல போனா கலைஞர் கருணாநிதியை காட்டிலும் ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமை, ஒரு தனிப்பட்ட ஒரு பவர், ஒரு கரிஷ்மா அவர்கிட்ட இருக்குது. ஒரு லீடர் அப்படின்னா இன்னைய ரேஞ்சுக்கு தமிழ்நாட்டில் வேற யாருமே கிடையாது, எடப்பாடியார் மட்டும்தான் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை நமக்கு முன்னாடி கொண்டாந்து அவர் வைக்கிறார். ஏன் அவர் சொல்றாரு அப்படின்னா, ஐயா எம்ஜிஆருக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு பேக்கப் இருந்தது. ஆமா, ஜெயலலிதாவுக்கு அவங்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு பேக்கப் இருந்தது. ஏன் கேப்டன் விஜயகாந்துக்கு ஒரு பேக்கப் இருந்தது. ஆனா எடப்பாடியாருக்கு எந்த விதமான ஒரு பேக்கப்பும் கிடையாது. அவர் தனிச்சையா சுயம்பா எந்திரிச்சு மேல வந்து, ஆமா, அடிபட்டு மிதிபட்டு ரணப்பட்டு ஜெயிலுக்கு போய் அதுக்கப்புறம் வந்து மேடை ஏறி வசனம் பேசி கூட்டத்தை கூட்டி மக்களை இழுத்து தனி கட்சியா உருவாகி தனிப்பெரும் சக்தியா உருவாகி தமிழ்நாட்டுக்கே தலைவனா வந்தாப்புல இல்லையா? இல்லப்பா, அண்ணனோட அந்த இது அப்படித்தான் இருக்குது. தனிப்பெரும் ஆளுமையா வந்தாரு. அவர் வந்தது போனது இது எல்லாமே ஆக்சிடென்டல் கேஸு தான். ஐயா வந்து அதாவது ஒண்ணு இல்லை, ரெண்டு ஓபிஎஸ் ஒண்ணுமே இல்லைன்ட்டாங்கப்பா. இல்லை, ஓபிஎஸ் ஆக்சுவலி அவர் அப்படி ஆகிட்டாப்ல. ஆனா அதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது, அவர் அப்படி ஆகிட்டாரு, ஆக்கிட்டாங்க, அதான் உண்மையும் கூட. ஓபிஎஸ் சரி கட்சி இருக்கட்டும், கட்சி வேணும், கட்சி வேணும், கட்சி வேணும், கட்சியை உடச்சிடக்கூடாது, கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு கடைசி வரையும் நினைச்சத அவங்க அவங்களுக்கு ஏற்றபடி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். ஒண்ணுமே இல்லாம இதுக்கு பேர் ராஜதந்திரமா. எதையெல்லாம் ஆப்போசிட்ல இப்ப திமுகவை பார்த்து இப்படி செய்யக்கூடாது, இதெல்லாம் வந்து தப்பு, இதெல்லாம் வந்து இவங்க வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரோ, அதையும் இந்த பக்கம் மாத்தி எடப்பாடியார் சைடு வர்றப்போ இப்படியெல்லாம் தான் இருக்கணும், இதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. ஒரே பாயிண்ட்டு, ஆனா ரெண்டு இடத்துல போறப்ப இந்த பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆம்பளை பிள்ளை பார்த்தா முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை, அந்த மாதிரி சவுக்கண்ணை திமுகவை பார்த்தா திக்கு திக்குன்னு எரியுது, அதே நேரத்தில் இந்த பக்கம் அதிமுகவை பார்த்தா குழு குழுன்னு இருக்குது. இது ஐயா எடப்பாடியாருக்காக நீங்க என்ன வேணாலும் பேசலாம், எவ்வளோ அதை டைம் பாஸுக்காக நிறைய கேட்டு போறோம்னு வைங்களேன். தனிப்பட்ட முறையில் எடப்பாடியார் மேலே யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப நல்ல மனுஷன், அதிர்ந்து கூட பேசாத மனுஷன், எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போற மனுஷன். உள்ளுக்குள்ள திறமை இருக்குது, இல்லைல்லாம் இல்லை. இல்லாட்டி இப்போ ஏற்பட்ட ஒரு பதவியையும் வச்சுக்கிட்டு கட்சியிலையும் ஒரு ஆளாக இருந்துட்டு ஒரு எலெக்ஷனை கூட ஜெயிக்காம இத்தனை எலெக்ஷன்ல தோத்துக்கிட்டு கடைசியில தோத்தாலும் நம்மளை யாரும் எதுவும் கேட்க முடியாது, அப்படி கடைசி வரைக்கும் மேலே ஏறி நிற்கிறார். அதெல்லாம் திறமை, அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படி என்ன வேணாலும் வந்து அரசியல் சம்பந்தமா சவுக்கண்ணு ஐயா எடப்பாடியாரை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு ஊரை சுத்தி காட்டலாம், ஊருக்கு வேடிக்கையும் காட்டலாம், தப்பும் கிடையாது. ஆனா இந்த இப்போ ஒரு பெரிய ஒரு டிபேட் ஒன்று போயிட்டு இருக்கு. அதாவது பொள்ளாச்சி வழக்குக்கு அந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்தது யாரால? அஸ்திவாரம் போட்டு, அதாவது அந்த ஒரு செங்கலை எடுத்து உள்ள வச்ச எடப்பாடியாரா, இல்ல கஷ்டப்பட்டு அதை எல்லாத்தையும் கட்டுனா ஐயா ஸ்டாலினா? இதுதான் பெரிய கேள்வி. இப்ப ஆள் ஆளுக்கு வந்து டிஸ்கஷன் பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. திமுக தான் காரணம், அதிமுக தான் காரணம் அப்படின்னு ரெண்டு பக்கமும் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். திமுகவும் அதிமுகவும் இதுல பெருசா, அதாவது திமுக என்ன செஞ்சிச்சுன்றதை சொல்லிடுறேன், திமுகவோட சப்போர்ட் இல்லை அப்படின்னா இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சப்போர்ட் தான், அவங்க தான் முழுக்க காரணன்றதெல்லாம் கிடையாது, சின்ன சப்போர்ட். இந்த மாதிரி ஒரு கேஸில் கிட்டத்தட்ட 48 சாட்சி 2019 நடக்குது, 6 வருஷமா கேஸ் நடக்குது, தீர்ப்பு இப்போ வந்திருக்கு. 9 பேருக்கு ஆயுள் தண்டனை. அத்தனை பேரும் பயங்கரமா நெஞ்சு குளிர்ந்து போய் உட்காந்துருக்காங்க. லைட்டா கொஞ்சம் உள்ளுக்குள்ள காண்டு இருக்கு. ஒருத்தர் 2 பேருக்காவது ஒரு தூக்கு தண்டனை கொடுத்துருக்கலாம், முக்கியமான அந்த A1 A2க்கு. எல்லாரையும் ஒரே அடி ஆயுள் தண்டனை அப்படின்றதுல எல்லாருக்கும் ஒரு சின்ன வருத்தம் ஒன்று உண்டு. இப்போ இந்த மாதிரி ஒரு கேஸ் நடக்கிறப்ப பொதுவா அதுவும் இன்ஃப்ளூயன்சிங்கான ஆட்கள், ஏன்னா அது ஏன் இன்ஃப்ளூயன்சிங்கான ஆட்கள்ன்றது அப்புறமா சொல்றேன். இவ்வளவு வருஷமா நடக்குது, கண்டிப்பா அதுல இருக்கிற அந்த 9 பேர்ல குறைஞ்சது ஒரு 4-5 பேரா ரிலீஸ் பண்ணப்படுவாங்க. இது எதிர்பார்ப்பா இருந்தது. எதிர்பார்ப்புனா இப்படி நடக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் அத்தனை பேருக்கு இருந்தது.
இன்டலெக்சுவலா இந்த கேஸை டிடெக்ட் பண்ணி, அதாவது சயின்டிபிக்காவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு தூரம் இதுக்காக சிபிஐ உழைச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க காரணம் சிபிஐ. அந்த கிரெடிட்டை அவங்களுக்கு கொடுத்துடணும். சிபிஐக்கு மேல நம்மெல்லாம் வந்து கையெடுத்து கும்புற இடத்துல, கண்ணீர் மல்க அந்த ஒரு நன்றியோட கும்புற இடத்துல ஒரு இடத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம்னா, அப்படி கும்புற இடத்துல ஒரு ஆளுனா அது அந்த நீதிபதி அம்மா நந்தினி தேவி இருக்காங்கல்ல, அவங்க நினைச்சிருந்தா எப்படி வேணா அவங்கள யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது தெரியுமா? ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிடுவாங்க, விடுதலை. அவங்க நினைச்சிருந்தா அவங்களுக்கு எதுவும் ஆஃபர் போகாம இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல மிரட்டல் எதுவும் போகாம இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா எல்லாமே நடந்திருக்கு. எல்லா வழியிலையும் எல்லாரும் போய் பார்ப்பாங்க சார், முட்டி மோதுவாங்க. இது எல்லாத்தையோட முக்கியமான இந்த கேஸுக்கு இப்போ இப்படி ஒரு தீர்ப்பு கிடைக்கிறது முக்கியமான இன்னொரு முக்கியமானது அந்த சாட்சிகள். 48 சாட்சிகள், ஒரு சாட்சி கூட பிறல் சாட்சியா இல்லை. பத்தாவதுக்கு இந்த சிபிஐ எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிருக்குன்னா சாட்சியங்களை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களா வரல, கம்ப்ளைண்ட் அவங்களா வந்து கொடுக்கல. ஒவ்வொரு இடத்துல இந்த வாத்தியார்கள் ஸ்கூலுக்கு வராத குழந்தைகளை போயிட்டு கவுன்சிலிங் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்ப வைப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க பயந்து போய் தான் வரல, அது நல்லா தெரிஞ்சுங்க. பயந்து போய் தான் அவங்க இது புகார் கொடுக்கவோ அவங்களோட சாட்சியத்தை பதிவு பண்றதுக்கோ வரல. தேடி போ அதுக்காகவே அவங்க அமைதியா இருந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த வீடியோக்களோட அடையாளங்களை வச்சு வீடு வீடா போய் தேடி அவங்கள கண்டுபிடிச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்க மனசை தேத்தி அவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து ஒன்னும் ஆகாதுமா தைரியமா வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் முதல் நாள் என்ன குற்றப்பத்திரிக்கை அவங்க எழுதுனாங்களோ அந்த குற்றப்பத்திரிக்கை உள்ள அந்த தகவலும் சாட்சியம் சொன்ன இவங்களோட தகவலும் ஒரே இடத்துல மேட்ச் ஆகுது. ஒரு பிறல் சாட்சி கூட கிடையாது. ஸோ இதெல்லாம் நீதித்துறை, காவல்துறை, அதாவது சிபிஐ, பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எப்படியாவது இப்பேற்பட்ட ஒரு அநியாயத்துக்கு நாம தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நினைப்புல இந்த தண்டனை இப்ப கிடைச்சிருக்கு. இதுக்கு யாரு சப்போர்ட் பண்ணணும்னு வேணா சொல்லிக்கலாமே தவிர நாங்க தான் முழுக்க முழுக்க காரணம்னு எந்த பக்கமும் யாரும் சொல்ல முடியாது சார். இது தனிப்பட்ட கருத்து. இப்போ சங்கரனை சொன்ன இதுக்கு வருவோம். அவர் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடியார் நினைச்சிருந்தா இந்த வழக்க எடுக்க விடாம ஆக்கியிருக்கலாம், இந்த கேஸ ஒண்ணுமே இல்லாம ஆக்கியிருக்கலாம். ஏன்னா யாருக்குமே தெரியாதுல இந்த கேஸ் தானா முன் வந்து தானே. ஒரு பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போச்சு இந்த கேஸ் முதல்ல இந்த கேஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது.
ஏன்னா அந்த பொண்ணு அந்த அவங்களால அந்த 9 பேரால, 9 பேருன்றது நம்மளோட அது இப்ப கண்ணுக்கு தெரிஞ்சவங்க, இந்த 9 பேரால பாதிக்கப்பட்டிருக்கு. மேற்கொண்டு மேற்கொண்டு என்னைய பணம் கேட்டு டார்ச்சர் பண்றாங்க. இது இல்லாம இன்னும் சில பேர்கிட்ட என்னைய கோர்த்து விட பாக்குறாங்க. இதை வீட்டுல சொல்லி அந்த பொண்ணு ஸ்டேஷனுக்கு போகுது. பிப்ரவரி 24 ஃபார் எக்ஸாம்பிள். போன உடனே அந்த கேஸை எடுக்கிறாங்க. ஆனா யாரு எந்த விதமான ஒரு சிவியர் ஆக்ஷனும் அங்கே கிடையாது, இமீடியட்டா கிடையாது. இது வெளியில பத்திரிகைக்கு வருது, மீடியாவுக்கு வருது. அதுக்கப்புறம் உள்ள மீடியா தனியா இன்வெஸ்டிகேட் பண்ணி இப்படி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு, இந்த நெட்வொர்க் இவ்வளவு பெரிய வேலையை பார்த்துருக்கு, ஏகப்பட்ட பெண்களை சீர்குலைச்சிருக்கு. இதெல்லாம் மீடியா பண்ணி வர்ற வேலை. மீடியாவோடைய அழுத்தத்தினாலையும் அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்த ஐயா ஸ்டாலினுடைய அழுத்தத்தாலையும் தான் இது இவ்வளவு பெரிய பூதாகரமா இந்தியாவே திரும்பி பார்க்கிற அளவுக்கு. இல்லைன்னா அந்த ஏரியால ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இதே மாதிரி சம்பவங்கள் நான் போன வருஷமே கேள்விப்பட்டேன், ஆனா என்னால எதுவும் வந்து சொல்ல முடியல. 2018 ஒட்டு மொத்தமா இவங்க எவ்வளவு நாளா இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2019 எவ்வளவு வருஷமா இதுக்கு காலங்காலமா குடும்பம் குடும்பமா பரம்பரை பரம்பரையா எத்தனை பேர் பண்ணியிருக்காங்கன்றது தெரியாது. அப்படி போகும்போது சொல்ற, அதான் ஐயா எடப்பாடி பழனிசாமியார் எப்படி இதை வந்து ஹேண்டில் பண்ணாருன்ட்டு, பாதிக்கப்பட்ட பொண்ணோட அடையாளமும் பேரும் அவங்க அண்ணனோட பேரும் அவங்களோட இருப்பிடமும் என்ன படிக்கிறாங்க, எந்த காலேஜில் படிக்கிறாங்க, இது அத்தனையும் போலீஸ் வந்து வெளியிட்டது. போலீஸ் வெளியிட்டது இல்லைன்னு சொல்லுவீங்களா? போலீஸ் வெளியிட்டது சார். எவ்வளவு தூரம் ஒரு பொண்ணு இப்ப ஏற்பட்ட ஒரு விஷயத்தை வெளியில கொண்டு வர்றதுக்காக தன்னோட இது எல்லாத்தையும் விட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு உட்கார்ந்து இருக்கு. அன்னையிலேருந்து அந்த பொண்ணு காலேஜ் போறதே விட்டுருச்சு. பல பேர் இருந்தாலும் ஒரு ஆள் தைரியமா வெளியில வந்த அந்த ஒரு ஆளையும் முடக்குனாங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ் இருந்து சிபிசிஐடிக்கு போச்சு, சிபிசிஐடியில இருந்து சிபிஐக்கு போச்சு. இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயா எடப்பாடியார் தான் சிபிஐக்கு தானா வாண்டடா வந்து கொடுத்தாரு, நீங்க ஹேண்டில் பண்ற லட்சணம் ஒண்ணு அவ்வளவு இதுவா இல்ல, சிபிஐக்கு கேஸ மாத்துங்கன்னு சொல்லி நீதிமன்ற மேற்பார்வையில வந்தது. நீதிமன்றத்தோட மேற்பார்வை, எங்களோட மேற்பார்வை இனிமே அதுல இருக்கும். அப்புறம் அதுல சம்பந்தப்பட்ட இந்த பார் நாகராஜன் யாரோ ஒருத்தன்ப்பா, கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதியில அந்த ஸ்ரீமதினு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட லவ்வர் ஒருத்தன் இருந்தான்னு சொல்லி கடைசி வரைக்கும் இன்ன வரைக்கும் அவன் யாருன்னு தெரியாது, இன்னைய வரைக்கும் அவன் யாருன்னு தெரியாது. அவனோட இதில் அவங்க அம்மா ஸ்ரீமதி அம்மாவை அசிங்கப்படுத்தி எவ்வளவு கேவலப்படுத்த முடியும், அவங்க பொறப்ப சந்தேகப்படுற அளவுக்கு ஆக்கி விட்டது அண்ணனோட பெருமை. இதெல்லாம் நடந்தது. இப்போ அதே மாதிரி இங்க இந்த பாலநாகராஜன் எவனோ ஒரு பையனா அவசர அவசரமா ஐயா பன்னீர் அன்னைக்கு ஒன்னாந்தா ஐயா பன்னீரும் ஐயா பழனிசாமியும் ஒட்டுக்கா கையெழுத்த போட்டு இவனை நாங்க நீக்கணும். எவனோ ஒருத்தனுக்கு எதுக்கு இவ்வளவு அவசரமா கொண்டு போய் நீக்கணும்? எவனோ ஒருத்தன் தானே. ஆனா அங்கேருந்து கிளம்பி இப்ப அந்த பொள்ளாச்சி மாட்டை தோட முடிச்சுட்டு ஞானசேகரனுக்கும் அண்ணா நகர் ஒரு பொண்ணு, 8 வயசு பொண்ணு, அண்ணா நகர் 8 வயசு பொண்ணுக்கு லோக்கல்ல இருக்க அதிமுகவோட ஆளுமை தான் காரணம். இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒட்டுமொத்த போலீஸ் ஸ்டேஷன் உள்ள உட்கார்ந்து அவங்க கூட உட்கார்ந்து கூட்டா இருந்துச்சு. இல்ல இல்ல யாருன்னு சொல்லல. அவங்க அத்தனை பேர் லோக்கல்ல இருக்க அத்தனை நெட்வொர்க்கும் அவ்வளவு தூரம் அவங்க கண்ட்ரோலை எடுத்து வச்சிருந்துருக்காங்க. அதை கொண்டு வந்துகிட்டாரு. ஞானசேகரனுக்கு வந்தாரு. இப்ப ஞானசேகரன் எங்க இருக்கான்? அண்ணா யூனிவர்சிட்டி எங்க இருக்கான்? அவனை காப்பாத்துறதுக்கு யாரு இடையில இறங்கி போறான்னா அதை சொல்லுங்க. அவனை காப்பாத்துறதுக்காக யார் இறங்கினா? இப்ப யார் அந்த சாரு யார் அந்த சாருன்னு எல்லாரும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த சார்கள் இவங்க தான் சொல்லி எடுத்து கொண்டாந்து அடிச்சிருக்காங்க. எல்லாரும் அந்த சாரு தான். அண்ணா நகர்ல இருந்தாருல அவரும் அந்த சாரு தான். ஏன் அதையெல்லாம் எதுவும் கேட்க மாட்டேங்க? ஐயா, ஒரு எந்த தப்புமே இல்லாம ஒரு ஆட்சியை கொண்டு போய் நடத்தலாம் முடியாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. எந்த விதமான ஒரு ஃபிளாவும் இல்லாம ஒரு சிஸ்டம் ரன்னே பண்ண முடியாது கண்டிப்பா. பட் அந்த தப்புக்கு நம்ம என்ன ரியாக்ட் பண்றோன்றதுதான் முக்கியம். அதுக்கு நம்ம என்ன ரியாக்ட் பண்ற, யாருமே சொல்லாம கம்ப்ளைண்ட் நேரடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அங்கேருந்து, அதாவது அவங்க கண்ட்ரோல் ரூம் கடிச்சோம் நேரம் வந்து வாங்கியிருக்காங்க, ஆளை பார்த்துருக்காங்க. ஏன் ஒரு நாள் அவனா ஞானசேனையே அன்னைக்கு விட்டாங்க? எல்லாரையும் பார்த்துருக்காங்க சார், கூப்பிட்டு என்கொயரி பண்ணியிருக்காங்க. இந்த பத்தி ஏகப்பட்ட இடங்கள்ல பேசியிருக்காங்க. எந்த நாயா இருந்தாலும் அந்த நாயை சும்மா விடுறது இல்லை, அது எல்லா சைட்லயுமே இருக்காங்க. ஆனா அந்த பொறுப்பு அங்க இருக்கணும்ல. ஒரு மாவட்ட செயல பெரிய லெவல்ல பொள்ளாச்சியில பயங்கரமான ஆள் வைங்கள, அவரோட பையனுக்கு இதுல தொடர்பு இருக்கிறதா ஒரு பேச்சு தகவல். ஆனா கடைசி வரைக்கும் இல்லையே. இவ்வளவு ஏன் சார் அவ்வளவு அழகா வந்து வாதாடினாங்க இல்ல, இப்ப இவ்வளவு முட்டு கொடுக்குறாப்புல இல்ல, அதுல இருந்து அந்த சபரிராஜனுக்கும் திருநாவுக்கரசுக்கும் குண்டா சட்டம் ரத்து. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒழுங்கான முறையில அரசு தரப்புல இருந்து பத்தவங்களுக்கு இது போகல, இன்ஃபர்மேஷன் போகல, இவங்க கொடுத்த ஆதாரத்துல தெளிவா இல்ல. அரசு பண்ணியிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.
ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து ப்ராசஸை வந்து கரெக்டா பண்ணியிருந்திருக்கணும். கவர்மெண்ட் சைடில் மிஸ்டேக்குன்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. அதனால குண்டர் சட்டத்தை ரத்து பண்றோம். யாரு செஞ்சது இதெல்லாம்? அதாவது தூக்கி பேசுறது பண்றது எல்லாம் மற்ற எந்தெந்த விஷயங்களை செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும்னு. ஆனா ஒரு சில மாரல் லைன்ஸ் இருக்கு. அண்ணனுக்கு தெரியாததெல்லாம் ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இம்மாரல் தானே. அது அந்த இதுக்கு கீழே நீங்க போ. மற்றபடி அண்ணன் பேசுறது எதுலையும் நமக்கு கருத்து வேறுபாடுலாம் கிடையாது. அண்ணன் என்ன வேணாலும் பேசலாம், அது எல்லாமே பாலிடிக்ஸ். இப்போ அவர் என்ன சொல்றாரு, இதை ஊதி பெருசாக்குறாங்க பொள்ளாச்சி விஷயத்த. அண்ணன் சொல்றாரு, அந்த ஊதி பெருசாக்குனாங்க. அங்க அத்தனை பொண்ணு காதுல கத்து இருந்தது, அந்த கத்துனதுல உங்களுக்கு விழுந்துச்சா இல்லையா? பாவமா இருந்துச்சா இல்லையா? அதை கேட்டு உங்களுக்கு ஒரு நிமிஷம் பக்குன்னு ஆச்சு இல்ல? என்ஜாய்மெண்ட் ஒரு எக்ஸைட்டிங்கா தெரியலையே இருந்து ஊதி பெருசாக்குறாங்க. ஏன் அண்ணா யூனிவர்சிட்டியை ஊதி பெருசாக்கல? ஏன் பெருசாக்கல? ஆல் ஓவர் சென்னை பூரா ஸ்தம்பிச்சு போய் நின்னுச்சு. எந்த பக்கம் திரும்பினாலும் அவனை பத்தி மட்டும்தான் பேச. அந்த இன்சிடென்ட் ஒரே ஒரு மாணவிக்கா, அதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். ஆனா இங்க நூற்றுக்கணக்கான பொண்ணுங்க இருந்துச்சு. அதை பத்தியெல்லாம் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லையா? அது உங்களுக்கு அரசியலா? அது என்டர்டெயின்மெண்டா உங்களுக்கு? கேட்பாங்கல்ல. இது சின்ன விஷயம் இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது, பொள்ளாச்சியில் நடந்தது சாதாரணமான விஷயம், அப்படித்தானே? பரவாயில்ல, வாய் இருக்குன்றதுனால எல்லாம் விசுவாசமா இருக்க வேண்டியதுதான். அதுக்காக இந்த அளவுக்கு விசுவாசம்லாம் ஆகாதுன்னு ரொம்ப அநியாயத்துக்கு இருக்கிய. என்ன திடீர்னு மறுக்க முடியாத அளவுக்கு, எல்லாத்தையும் மறக்கக்கூடிய அளவுக்கு பயங்கரமான கமிட்மெண்ட்டோ. சரி ரைட்டு, பரவாயில்ல. அண்ணன் வந்ததுல சந்தோஷம். திருப்பி அண்ணன் இறங்கி அண்ணன் வந்து எப்படியாச்சும் அவர் எடுத்த அந்த சபதத்தில் ஜெயிக்கணும். எடப்பாடியார 2026 உட்கார வைக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எனக்கு தெரிஞ்சு அண்ணன் எதுவும் பண்ணாமல் இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அண்ணனோட உழைப்புக்கு எங்களுடைய வணக்கங்கள். கண்டிப்பாக உங்க ஆசை நிறைவேற எங்களுடைய பிரார்த்தனைகள்.